அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் விஜயகுமார். இன்றைக்கி வீடியோவில் நம்ம percentage ப்ராப்ளம் பார்க்க போகிறோம். அதாவது சதவீத கணக்குகள். இது வந்து நமக்கு செவன்த்து தேர்ட் டேர்ம் புக்லேயும் எயித்து புக்லேயும் இருக்குது. நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்காதவங்க நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், அதை பார்த்துட்டு இந்த வீடியோ பாருங்கள். percentage ப்ராப்ளம் வந்து நம்ம பார்ட் ஒன் பார்ட் டூ இந்த மாதிரி நம்ம தனித்தனியாக போடுறோம். கணக்கு நிறையா இருக்கிறதுனால கொஞ்சம் கொஞ்சமாக பார்ப்போம். நீங்கள் கண்டினியூஸாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஒரு பத்து சம் பார்ப்போம். இதில் ஃபஸ்ட்டு கணக்கு பாருங்கள். ஒரு வகுப்பில் ஐம்பது மாணவர்கள் உள்ளனர். ஒரு குறிப்பிட்ட நாளில் பதினாலு சதவீதம் பேர் வருகை புரியவில்லை எனில் வருகை புரிந்த மாணவர்களின் எண்ணிக்கை என்ன? நல்லா கவனிங்க. பதினாலு சதவீதம் பேர் வரல. ஆனால் கொஸ்டினில் வந்து என்ன கேட்குறாங்க? வருகை புரிந்த மாணவர்கள் கேட்குறாங்க. ரைட்டு. இப்போ ஐம்பது ஐம்பது மாணவர்கள் மொத்தம் இருக்காங்களா? மொத்தம் எவ்வளவு? ஐம்பது மாணவர்கள். அப்போ பதினாலு சதவீதம் பேர் வரல. அப்போ நூற்றுக்கு பதினாலு பேர் வரல. ரைட்டா? அப்போ ஐம்பதுக்கு எத்தனை பேர்னு பார்க்கணும். இப்போ ஒரு ஜீரோ கேன்சல் பண்ணிடுங்க. ஓரஞ்சா அஞ்சு, ஈரஞ்சா பத்து, ஓ ரெண்டா ரெண்டு, ஏழு ரெண்டா பதினாலு. அப்போ ஏழு பேர் வந்து வரல. சரியா? அப்போ வருகை புரிந்த மாணவர்களின் எண்ணிக்கைன்னா என்ன? ஐம்பதில் ஏழை கழிச்சிடவங்க. அப்போ ஐம்பதில் ஏழை கழிச்சிட்டோம்னா அப்போ நாற்பத்தி மூணு பேர் என்னது? வருகை புரிந்த மாணவர்கள். இப்படியும் கண்டுபிடிக்கலாம். இல்லை சப்போஸ் பதினாலு சதவீதமும் வரல, அப்போ மீதம் எவ்வளவு? எண்பத்தாறு சதவீதம் பேர் வந்திருக்காங்கன்னு அர்த்தம். அப்போ நூற்றுக்கு எண்பத்தாறு பேர் வந்திருக்காங்கன்னா அப்போ ஐம்பதுக்கு எவ்வளவு? அப்போ ஒரு ஜீரோ கேன்சல் பண்ணிடுங்க. ஓரஞ்சா அஞ்சு, ஈரஞ்சா பத்து, ஓ ரெண்டா ரெண்டு, நாலு ரெண்டா எட்டு, மூவி ரெண்டா ஆறு. அப்போ நாற்பத்தி மூணு. இப்படியும் கண்டுபிடிக்கலாம். அப்போ வருகை புரியவில்லை அப்படின்னு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? அப்போ வராதவங்க எத்தனை பேர்னா ஏழு பேர். அப்போ வந்தவங்க ஐம்பதில் ஏழை கழிச்சா நாற்பத்தி மூணு பேர் அப்படின்னு கண்டுபிடிக்கலாம். இல்லை டேரெக்டாக percentage, அதாவது பதினாலு சதவீதம் பேர் வரல, அப்போ மீதம் எண்பத்தாறு சதவீதம் பேர் வந்திருக்காங்கன்னு அர்த்தம். அப்போ எண்பத்தாறு சதவீதம், அப்போ நூற்றுக்கு எண்பத்தாறுனா ஐம்பதுக்கு எவ்வளோன்னு டேரெக்டாகவும் நீங்கள் கண்டுபிடிக்கலாம். இப்போ ரெண்டாவது சம் பாருங்கள். குரல்மதி இருபது சதவீதம் தள்ளுபடியுடன் ஒரு ரெயின் கோட்டை வாங்கி ரூபாய் இருபத்தைந்தை சேமித்தார் எனில் ரெயின் கோட்டின் அசல் விலை என்ன? நல்லா கவனிங்க. இப்போ ரெயின் கோட்டோட அசல் விலை எனக்கு தெரியாது, அதை எக்ஸ்ன்னு எடுத்துக்குவோம். சரியா? இப்போ இருபத்தஞ்சை சேமிக்கிறாங்கன்னா என்ன அர்த்தம்? தள்ளுபடி இருபத்தஞ்சு ரூபான்னு அர்த்தம். அதான அர்த்தம். அப்போ அசல் விலை வந்து நமக்கு எக்ஸு. அப்போ இருபது சதவீதம் தள்ளுபடினா நூற்றுக்கு இருபது, நூற்றுக்கு இருபது ரூபா தள்ளுபடி. எனக்கு அசல் விலை தெரியாது. அப்போ எக்ஸுக்கு எவ்வளவுனா இருபத்தஞ்சு ரூபான்னு கொடுத்துருக்காங்க. இப்படி நம்ம என்ன செய்யணும்னா அந்த கரெக்டாக எழுத தெரிஞ்சால் போதும், ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். இப்போ ஒரு ஜீரோ கேன்சல் ஆயிரும். ஒரு ரெண்டா ரெண்டு, ஐ ரெண்டா பத்து, இந்த அஞ்சு அங்கிட்டு கொண்டு போயிடும். அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு இருபத்தஞ்சு இன்ட்டு அஞ்சு. அப்போ அஞ்சு இன்ட்டு இருபத்தஞ்சு எவ்வளவு? நூற்றி இருபத்தி அஞ்சு. அப்போ ரெயின் கோட்டோட அசல் விலை வந்து நூற்றி இருபத்தஞ்சு. அது தேர்ட் சம் பாருங்கள். ஒரு உலோக கலவை இருபத்தாறு சதவீதம் தாமிரத்தை கொண்டுள்ளது. அப்போ இரநூத்தி அறுபது கிராம் தாமிரத்தை பெற எந்த அளவு உலோக கலவை தேவைப்படுகிறது? அப்போ எனக்கு வந்து அந்த உலோக கலவையோட அளவு தெரியாது, அதை வந்து நான் எக்ஸ்ன்னு எடுத்துக்கிறேன். ரைட்டா? நல்லா கவனிக்கணும். அப்போ இருபத்தாறு சதவீதம் தாமிரம் இருக்குது. அப்போ மொத்த உலோக கலவையில் இருபத்தாறு சதவீதம் எவ்வளவுன்னா இரநூத்தி அறுபது கிராம். அப்போ நூற்றுக்கு இருபத்தாறுனா எக்ஸுக்கு மொத்த உலோக கலவைக்கு எவ்வளோ கிராம் நமக்கு? இரநூத்தி அறுபது கிராம். இந்த மாதிரி எடுத்துக்கணும். இப்போ இதை வந்து நம்ம என்ன செய்யலாம், இதிலேருந்து எக்ஸை கண்டுபிடிச்சிடலாம். அப்போ இரநூத்தி அறுபது இன்ட்டு இந்த நூறு, இருபத்தாறு பை நூறு அங்கிட்டு போகும்போது நூறு பை இருபத்தி ஆறு. ஏன்னா ஈக்குவலுக்கு அந்த போகும் அந்த பக்கம் போகும்போது என்ன ஆகும், தலைகீழாக மாறும். அப்போ ஒரு இருபத்தாறு அடி கொடுத்துடலாம், இங்கே பத்து, அப்போ ஆயிரம் கிராம். அப்போ ஆயிரம் கிராம் வந்து நமக்கு உலோக கலவை இருந்தால் தான் அதில் என்ன கிடைக்கும், இரநூத்தி அறுபது கிராம் தாமிரம் இருக்க மாதிரி இருக்கும். ரைட்டா? அடுத்து ஃபோர்த்து கொஸ்டின், ஒரு புத்தக கடையில் உள்ள எழுபது பத்திரிகைகளில் பதினாலு பத்திரிகைகள் வந்து நகைச்சுவை பத்திரிகைகள் எனில் நகைச்சுவை பத்திரிகைகளின் சதவீதம் கேட்குறாங்க. நல்லா கவனிங்க. அதாவது நகைச்சுவை பத்திரிகைகள் வந்து எத்தனை? பதினாலு பத்திரிகைகள். எழுபதுக்கு ப எழுபதில் பதினாலு பத்திரிகை வந்து நகைச்சுவை பத்திரிகை. அப்போ வந்து நூற்றுக்கு எவ்வளவு? அவ்வளோதான். அப்படியே அடி கொடுத்தா ஆன்சர் வந்துடும். ஒரு ஏழா ஏழு, ஏழு ஏழா பதினாலு, அப்போ இருபது சதவீதம். நல்லா கவனிங்க, நகைச்சுவை பத்திரிகைகளின் சதவீதம் கேட்குறாங்க. அப்போ எழுபது பத்திரிகையில் பதினாலு பத்திரிகை வந்து நகைச்சுவை பத்திரிகை. அப்போ நூற்றுக்கு எவ்வளவு? ரைட்டா? அப்போ அடி கொடுத்தா என்ன வரும்? ரெண்டு இன்ட்டு பத்து இருபது. அப்போ இருபது சதவீதம். அடுத்து அஞ்சாவது கொஸ்டின் பாருங்கள். ஒரு தண்ணீர் தொட்டியின் கொள்ளளவு ஐம்பது லிட்டர்கள் ஆகும். தற்போது அதில் முப்பது சதவீதம் தண்ணீர் நிரம்பியுள்ளது எனில் அதில் ஐம்பது சதவீதம் தண்ணீர் நிறைய இன்னும் எத்தனை லிட்டர்கள் தேவை? இப்போ ஐம்பது லிட்டருக்கு முப்பது சதவீதம் எவ்வளவு, ஐம்பது சதவீதம் எவ்வளவுன்னு பார்க்கணும். அப்போ நூற்றுக்கு முப்பதுனா, நல்லா கவனிங்க, நூற்றுக்கு முப்பதுனா ஐம்பதுக்கு எவ்வளவு? ஒரு ஜீரோ கேன்சல் பண்ணிடுங்க. அப்போ பதினஞ்சு லிட்டர். அதே மாதிரி ஐம்பது சதவீதம் எவ்வளோ? ஐம்பதுக்கு, அப்போ நூற்றுக்கு ஐம்பதுனா ஐம்பது லிட்டருக்கு எவ்வளவு? ஐம்பது சதவீதம்ன்றது இருபத்தஞ்சு லிட்டர். அப்போ முப்பது சதவீதம் ஏற்கனவே தண்ணி நிரம்பி இருக்குது. ரைட்டா? அப்படின்னா பதினஞ்சு லிட்டர் வந்து ஏற்கனவே நிரம்பி இருக்குது. இப்போ இருபத்தஞ்சு லிட்டர் நிறையிறதுக்கு இன்னும் எத்தனை லிட்டர் தேவைன்னு கேட்குறாங்க. அப்போ இன்னும் பத்து லிட்டர். இருபத்தஞ்சில் பதினஞ்சு கழிச்சிடுறோம். அப்போ ஆன்சர் வந்து பத்து லிட்டர்.
இப்போ அடுத்து ஆறாவது சம் பாருங்கள். ஆறாவது சம் என்ன சொல்லியிருக்காங்க? குமரன் ஆண்டுக்கு ஏழு மாதங்கள் வேலை செய்கிறார். ஏழு மாதங்கள் வேலை செய்கிறார் எனில் அந்த ஆண்டில் அவர் எவ்வளவு சதவீதம் வேலை செய்தார் அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ நம்ம இதை எப்படி பார்க்குறது? அப்போ ஆண்டுக்குன்னு சொல்லும்போது மொத்தம் பன்னெண்டு மாதம் இருக்குது. சரியா? அப்போ பன்னெண்டு மாதத்தில் அவர் எத்தனை மாதம் வேலை செய்கிறார்? ஏழு மாதம். அப்போ நூற்றுக்கு எவ்வளவு? சரியா? இதை அடி கொடுத்தீங்கன்னா பர்சன்டேஜ் கிடச்சி. எத்தனை சதவீதம் வேலை செய்தார் அப்படின்னா பன்னெண்டு மாதத்தில் ஏழு மாதந்தே வேலை பார்த்துருக்காரு. ரைட்டா? இப்போ நம்ம நாலால் அடி கொடுக்கலாமா? முன்னாலாக பன்னெண்டு, ஈரு நாளாக எட்டு, மீத ரெண்டு இருபது, ஐ நாளாக இருபது. அப்போ ஏழு இன்ட்டு இருபத்தி அஞ்சு, ஏழு இன்ட்டு இருபத்தஞ்சி ஏழா முப்பத்தஞ்சுக்கு அஞ்சு, மீதம் மூணு, ஏழு ஏழா பதினாலு, மூணு பதினேழு, நூற்றி எழுபத்தி அஞ்சு. இங்கே பை மூணு இருக்கா? இதை மூணால் அடி கொடுத்துடணும். மூணால் அடி கொடுத்தா ஐ மூணா பதினஞ்சு, மீதம் ரெண்டு இருபத்தஞ்சு, எட்டு மூணா இருபத்தி நாலு, மீதம் ஒன்று. இப்போ புள்ளி வச்சா பத்து, மும்மூணா ஒம்பது, திரும்ப மீதம் ஒன்று, மும்மூணா ஒம்பது, அப்படியே போய்கிட்டே இருக்கும். ரெண்டு ஸ்தானத்தோடு நுப்பாட்டிக்கலாம். அப்போ ஐம்பத்தி எட்டு புள்ளி மூணு மூணு சதவீதம். இப்போ அடுத்து ஏழாவது சம்மு. ஓர் உயிரியல் வகுப்பு மாணவர்கள் குழு உள்ளூரில் உள்ள ஒரு புல்வெளியில் ஆய்வு செய்தனர். அவற்றுள் நாற்பதில் முப்பது பூக்கள் வற்றாதவை எனில் வற்றாத பூக்களின் சதவீதம் கேட்குறாங்க. ரொம்ப சிம்பிள் தான். எத்தனை? நாற்பதில் முப்பது பூக்கள் வந்து வற்ற வற்றாத பூக்கள், நாற்பதில் முப்பது. அப்போ நூற்றுக்கு எவ்வளோ? இவ்வளோதான் சதவீதம். நூற்றுக்கு எவ்வளோன்னு பார்க்கணும். அவ்வளோதான். ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ கேன்சல் ஆயிரும். ஈரெண்டா நாலு, ஐ ரெண்டா பத்து, ஓ ரெண்டா ரெண்டு, பதினஞ்சு. அப்போ அஞ்சு இன்ட்டு பதினஞ்சு என்ன? அப்போ எழுபத்தஞ்சு சதவீதம். அப்போ எழுபத்தஞ்சு சதவீதம் பூக்கள் வந்து வற்றாத பூக்கள். அடுத்து எயித்து சம் பாருங்கள். இப்போ எயித்து சம்மில் பீட்டர் என்பவர் ஒரு தேர்வில் இரநூத்தி எண்பது மதிப்பெண்களை பெற்று தோல்வி அடைந்தார். அவர் இன்னும் இருபது மதிப்பெண்கள் பெற்றிருந்தால் மொத்த மதிப்பெண்களில் ஐம்பது சதவீதம் பெற்று வெற்றி பெற்றிருப்பார் எனில் மொத்த மதிப்பெண்களை காண்க. இப்போ மொத்த மதிப்பெண் எனக்கு எவ்வளவுன்னு தெரியாது. ரைட்டா? அப்போ இரநூத்தி எண்பதோட இன்னொரு இருபது மார்க், அப்போ முந்நூறு மார்க் எடுத்தால் ஐம்பது சதவீதம். முந்நூறு மார்க் எடுத்தால் ஐம்பது சதவீதம். அப்போ எக்ஸோட ஐம்பது சதவீதம் எவ்வளவு? அப்போ மொத்த மார்க் எனக்கு எவ்வளோன்னு தெரியாதுல்ல. அப்போ எக்ஸோட ஐம்பது சதவீதம்ன்றது முந்நூறு மார்க்கு. சரியா? அப்போ ஐம்பது சதவீதம் நூற்றுக்கு ஐம்பது. அப்போ எக்ஸு எவ்வளவு? முந்நூறு மார்க்கு. இவ்வளோதாங்க எக்ஸோட ஐம்பது சதவீதம். அப்போ எக்ஸ் இன்ட்டு ஐம்பது பை நூறு போட்டாலும் ரைட்டு தான். இந்த மாதிரி எழுதிக்கலாம். இப்போ இதை கேன்சல் பண்ணிடுங்க. ஓரஞ்சா அஞ்சு, ஈரஞ்சா பத்து, இந்த ரெண்டை வந்து அங்கிட்டு கொண்டு போயிடும். அப்போ முந்நூறு இன்ட்டு ரெண்டு, முந்நூறு இன்ட்டு ரெண்டு எவ்வளவு? அறநூறு.
அப்போ மொத்த மதிப்பெண் வந்து அறநூறு. இப்போ நைன்த்து கொஸ்டின் பாருங்கள். லலிதா என்பவர் தான் எழுதிய ஒரு கணித தேர்வில் முப்பத்தஞ்சு சரியான பதில்களும் பத்து தவறான பதில்களும் எழுதினார் எனில் அவர் அளித்த சரியான பதில்களின் சதவீதம் என்ன? இதையும் கேட்குறாங்க. இப்போ மொத்த கொஸ்டின் பார்த்தோம்னா சரியான பதில் வந்து முப்பத்தி அஞ்சு, தவறான பதில் பத்து, மொத்தம் நாற்பத்தஞ்சு கொஸ்டின். சரியா? நாற்பத்தஞ்சு கொஸ்டினில் இப்போ கொஸ்டினில் என்ன கேட்குறாங்கன்னா சரியான பதில்களின் சதவீதம் கேட்குறாங்க. அப்போ நாற்பத்தஞ்சு கொஸ்டினுக்கு முப்பத்தஞ்சு சரியான பதில் எழுதியிருக்காங்கன்னா அப்போ நூற்றுக்கு எவ்வளவு? இதே நம்ம கணக்கு பண்ணணும். இதே சதவீதம். சரியா? இப்போ அஞ்சால் அடி கொடுக்கலாமா? ஒம்பது அஞ்சா நாற்பத்தஞ்சு, ஏழு அஞ்சா முப்பத்தி அஞ்சு. அப்போ ஏழு இன்ட்டு நூறு எவ்வளவு? எழுநூறு பை ஒன்பது. இப்போ எழுபது எடுத்துங்க. எழுபதில் எத்தனை ஒம்பது இருக்குது? ஏழு ஒம்பது அறுபத்தி மூணு, மீதம் ஏழு எழுபது. ஏழு ஒம்பது அறுபத்தி மூணு, மீதம் ஏழு எழுபது. நான் புள்ளி வச்சு ஜீரோ சேர்க்குறோம். அப்போ ஏழு ஒம்பது அறுபத்தி மூணு, அதே மாதிரி ஏழு ஒம்பது அறுபத்தி மூணு. ரைட்டா? அடுத்து பத்தாவது கொஸ்டின் பாருங்கள். ஒரு மாணவர் இருபது கேள்விகள் கொண்ட கணித தேர்வை எதிர்கொண்டு அதில் எண்பது சதவீதம் மதிப்பெண்கள் பெற்றார் எனில் அவர் எத்தனை கேள்விகளுக்கு சரியான பதில் அளித்தார்? அவர் எவ்வளோ மார்க் எடுத்திருக்காரு? எண்பது சதவீதம் மார்க் எடுத்திருக்காரு. ரைட்டா? ரொம்ப சிம்பிளான கொஸ்டின் தான். அப்போ மொத்தம் வந்து இருபது கேள்விகள். அப்போ எண்பது சதவீதம்ன்றது எவ்வளோன்னு பார்க்கணும். இருபது கேள்விக்கு எண்பது சதவீதம். அப்போ நூற்றுக்கு எண்பதுனா இருபதுக்கு எவ்வளவு? அவ்வளோதான். அப்போ இருபதுக்கு எவ்வளோன்னு பார்த்தோம்னா ஒரு ஜீரோ ஒரு ஜீரோ கேன்சல் ஆயிரும். ஈரெட்டா பதினாறு. அப்போ மொத்தம் பதினாறு கொஸ்டின் வந்து சரியாக எழுதியிருக்காருன்னு அர்த்தம். ஏன்னா நல்லா கவனிங்க, இருபது கேள்விகள் தான் மொத்தம் இருக்குது. அதில் எண்பது சதவீதம் வந்து சரியாக ஆன்சர் பண்ணியிருக்காரு, மதிப்பெண்கள் பெற்றிருக்காரு. அப்போ நூற்றுக்கு எண்பதுனா இருபதுக்கு எவ்வளவு? எவ்வளவு? பதினாறு. அப்போ பதினாறு கொஸ்டின் வந்து சரியாக எழுதியிருக்காரு, நாலு கொஸ்டின் தவறாக எழுதியிருக்காருன்னு அர்த்தம். இப்போ இந்த வீடியோவில் நம்ம ஒரு பத்து சம் பர்சன்டேஜ் ப்ராப்ளம் பார்த்துருக்கோம். கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி இன்னும் நிறையா கணக்கு செவன்த்து புக்கில் இருக்குது. லாப நட்ட கணக்கு இருக்குது. அதே மாதிரி தனி வட்டி கணக்கும் செவன்த்து புக்கில் இருக்குது. சரியா? அதனால் ஒவ்வொரு வீடியோவாக நம்ம தனித்தனியாக பார்ப்போம். கண்டினியூவாக பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.